Hey guys, welcome to our channel. மாடித்தோட்டம் வச்சுருக்க நிறைய பேருக்கு அவங்க மாடித்தோட்டத்தில் தாமரை வளர்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். எங்களுக்கும் அதே ஆசை தான் இருந்தது. பட் ஆனால் அது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, அந்த ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ நாங்கள் வளர்க்க ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஜேர்னியை வந்து உங்கள் கூட வீடியோவாக ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நாங்கள் இது வளர்க்க ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் ஒரு சில மிஸ்டேக்ஸ் பண்ணோம். அந்த மிஸ்டேக்ஸ் எப்படி ரெக்டிஃபை பண்ணோம், நீங்கள் எப்படி அந்த மிஸ்டேக்ஸ் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தாமரை வளர்க்க ஸ்டார்ட் பண்ணோன்னா அதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து இந்த மாதிரி தாமரையை விதையிலேருந்து வளர்க்குறது, ஸ்க்ராட்ச்லேருந்து வளர்க்குறது. இன்னொன்று வந்து டியூபர் மூலியமாக வளர்க்குறது. டியூபர்னால் இப்போ ஒரு தாமரை வந்து ரொம்ப நாளாக ஒரு இடத்துல இருந்ததுன்னா அதோட வேர் வந்து ஒரு மாதிரி கிழங்கு மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த கிழங்கு தான் வந்து டியூபர் சொல்லுவாங்க. ஸோ அந்த தாமரையோட கிழங்குலேருந்து தாமரையை வளர்க்குறது. இப்போ நம்ம வந்து தாமரையை வந்து விதையிலேருந்து வளர்க்க போகிறோம். இந்த விதையிலேருந்து வளர்க்குறதுக்கும் டியூபர் மூலியமாக வளர்க்குறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தாமரை கிழங்குலேருந்து வளர்த்தோம் அப்படின்னா தாமரை வந்து சீக்கிரமாக பூ பூத்துரும். பட் ஆனால் இதுவே நம்ம விதையிலேருந்து வளர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பூ பூக்கிற டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு 6 months மேலே கூட ஆகலாம். ஸோ இதுதான் இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. இப்போ நம்ம வந்து விதையிலேருந்து தான் வளர்க்க போகிறோம். இந்த விதை வந்து நம்ம அமேசானில் ஆர்டர் பண்ணோம். உங்களுக்கு வேணும்னா பக்கத்தில் இருக்க நாட்டு மருந்து கடைகளில் கூட கிடைக்கும். இப்போ அந்த விதையை எடுத்து ஒரு கனமான கல்லை வச்சு லைட்டாக ஒரு தட்டு தட்டணும். தட்டு தட்டினோன்னா இங்கே பார்த்தீங்களா, ஒரு லைட்டாக ஒரு கிராக் மாதிரி விழுந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு கிராக் விழணும். விதை வந்து உடஞ்சிடக்கூடாது, இந்த மாதிரி லைட்டாக கிராக் வரணும். அது ஏன்னா நம்ம தண்ணியில் போட்டு வைக்கும்போது அதுலேருந்து முளை வரும் இல்லையா, அது வந்து ரொம்ப ஈஸியாக வரும். Because இந்த தாமரையோட விதை வந்து ரொம்ப அந்த அவுட்டர் லேயர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதனால் ஒரு தட்டு தட்டிட்டு கிராக் வர மாதிரி வச்சோன்னா அந்த முளை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வரும். இதுவே தட்டும் போது விதை உடஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த விதையை எடுத்து ஒரு ஹார்டான சர்ஃபேஸில் நல்லா தேய்க்கணும். நல்லா தேய்ச்சிங்கன்னா அந்த மேலே இருக்க அந்த பிளாக் கலர் பார்ட் போயிட்டு உள்ளே வந்து ஒரு ஒயிட் கலரில் தெரியும். இதை பார்த்தீங்களா, இந்த மாதிரி அந்த ஒயிட் கலரில் தெரியிற வரைக்கும் நல்லா தேய்ச்சிட்டு அதை கூட நம்ம தண்ணியில் போட்டு முளைக்க வச்சுக்கலாம். இந்த ரெண்டு ப்ராசஸ்மே வந்து நல்லா முளைச்சி வரும் விதை. நம்ம வந்து ரெண்டுமே பண்ணி போட்டிருக்கோம். விதை தட்டியும் போட்டிருக்கோம், நல்லா ஹார்டான சர்ஃபேஸில் தேய்ச்சி அந்த ஒயிட் கலர் வெளியில் தெரிகிற மாதிரி தேய்ச்சும் போட்டிருக்கோம். இப்போ ஒரு கண்ணாடி கிளாஸில் நல்ல தண்ணியை ஃபில் பண்ணிக்கிட்டு நம்ம தட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தாமரை விதைகள் எல்லாத்தையும் அந்த கண்ணாடி கிளாஸில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு 2 days once வந்து கண்டிப்பாக தண்ணி மாற்றணும். தண்ணி மாற்றலைன்னா ஒரு மாதிரி பூர்ணம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக நம்ம 2 days once தண்ணி மாற்றியே ஆகணும். ஒரு 10 days கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா முளை விட்டுருக்கும். முளை விடாத விதைகள் எல்லாம் வந்து மேலே மிதக்கும். அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த முளை விட்டிருந்த அந்த விதைகளை மட்டும் எடுத்து இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய கண்ணாடி கிளாஸில் மாற்றி வச்சிடலாம். இங்கே பார்த்தீங்களா, இப்போ நமக்கு வந்து நல்லா முளை விட்டுருக்கு. இதை வந்து நான் கொஞ்சம் பெரிய கண்ணாடி கிளாஸில் மாற்றி வச்சுருக்கேன்.
நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த டப்பில் தான் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி தாமரை ட்ரை பண்ணியிருந்தோம். அது வந்து கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம். அது என்னன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ அப்போ வந்து இதில் தாமரையை வச்சுட்டு நம்ம கொஞ்சம் மீன் வாங்கி விட்டோம், கப்பீஸ் மோலிஸ் வாங்கி விட்டோம். தாமரை வந்து அதில் வரல. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், இதில் இருந்த மீனெல்லாம் எடுத்து நம்ம வீட்டில் ஃபிஷ் டேங்க் இருக்கு இல்லையா, அதில் விட்டுட்டோம். விடும்போது இதில் ஒரு பேர் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு போல். எங்களுக்கு தெரியல, நாங்கள் எல்லா மீனுமே எடுத்துட்டோம்னு நினச்சிருந்தோம். பட் இதில் வந்து ஒரு பேர் இருந்திருக்கு, அதை நாங்கள் கவனிக்கவே இல்லை. இப்போ பார்த்தா அந்த பேர் எல்லாமே குட்டி போட்டிருக்கு.
இந்த பேர்
பெரிய மீன் இதில் இருக்கு.
இதில் தான் இருக்குது.
பெரிய மீன் எங்கப்பா?
இருப்பா இருப்பா, இங்கே ஒரு 3 மீன் இருக்குது.
அங்க இருக்கீங்க அப்பா, அங்க.
இப்போ நம்ம இந்த தாமரையை தான் வந்து மாற்றி வைக்க போகிறோம் பெரிய டப்பில். இது வந்து நம்ம தாமரை விதை வாங்கிடணும். தாமரை விதை வாங்கி அந்த தாமரை விதையை லைட்டாக உடச்சி, ஒரு கிராக் மட்டும் தான் விழணும், அந்த மாதிரி உடச்சி வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு ஒரு 10 டேஸ் வச்சுருந்தோம். அப்படி 10 டேஸ் வச்சுருந்தோம்னா இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்திருக்கும். இதோ தெரியுது இல்லையா, இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ஒரு 10 டேஸ்லேயே நமக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்ததும் இந்த மாதிரி ஒரு குட்டி டப்பில் நம்ம அதை போட்டு வச்சிடணும். போட்டு வச்சோம்னா ஒரு 10 to 15 டேஸில் இங்கே பாருங்க, வேர் தெரியுதா? வேர் தெரியுது இல்லையா? இந்த மாதிரி வேர் விட்டு ஒரு இலை வந்துடும். இப்போ இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த குட்டி டப்பில் மண் போட்டு அந்த மண்ணில் இதை வச்சு நம்ம பெரிய டப்பில் வச்சு தண்ணி ஊற்ற போகிறோம். நாங்கள் போன வாட்டி ஒரு மிஸ்டேக் பண்ணோம்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன மிஸ்டேக்னா, இப்போ நம்ம இதை வந்து தாமரை விதையை வாங்கி லைட்டாக உடச்சி நம்ம வீட்டுக்குள்ளேயே கிளாஸ் பாட்டிலில் வந்து போட்டு வைக்கணும் தண்ணியில். அது வந்து டெய்லி நம்ம ஒரு வாட்டி தண்ணி மாற்றணும். இந்த லெவலுக்கு வரும். இங்கே இருக்குல்ல, இந்த லெவலுக்கு வந்து முளை வந்ததும் நாங்கள் போன வாட்டி டைரெக்டாக மண்ணில் வச்சு மீனை வாங்கி விட்டுட்டோம். ஸோ அது வந்து இது மெலிசா இருக்கவும் அந்த மீனெல்லாம் அதை கடிச்சு இது மட்டும் தனியாக வந்துருச்சு. விதையில இருந்து இது முளையே தனியாக வந்ததுனால நமக்கு தாமரையே வரலை. ஸோ நம்ம இந்த வாட்டி என்ன பண்ணோம்னா, வீட்டில் ஒரு 10 டேஸ் வச்சு இந்த மாதிரி முளை வந்ததும் அதை எடுத்துட்டு வந்து நம்ம மேலே இந்த மாதிரி டப்பில் போட்டு வச்சோம். வெறும் தண்ணியில் போட்டு வச்சதும் ஒரு 15 டேஸ்ல நல்லா வேர் வந்துருச்சு பாருங்க, தெரியுதா? இப்போ வேர் வந்துருச்சு, நமக்கு இலையும் வந்துருச்சு. 2 இலை ஆக்சுவலாக இருக்கு, ஒரு பெரிய இலை, இன்னொரு குட்டி இலை இருக்கு பாருங்க. இப்போ நம்ம இதை எடுத்துட்டு இந்த டப்ல மண்ணு போட்டு அதுல நம்ம தாமரையை வச்சு இந்த சின்ன டப்பை வந்து இந்த பெரிய டப்ல வைக்க போறோம்.
அந்த டியூப் எடுத்துட்டு வாங்க, அந்த தண்ணி எடுத்துட்டு வாங்க.
வச்சு நம்ம தண்ணி ஃபில் பண்ணி மீன் விட்டுடலாம். இப்போ வந்து நாங்கள் குட்டி மீன் மட்டும் தான் விட போறோம். ஏன்னா பெரிய மீன் விட்டு திரும்ப அது வந்து இதை கடிச்சிருச்சுன்னா வேஸ்டா போயிடும் இல்லையா? ஸோ நம்ம இப்போ இதில் வந்து குட்டி மீன் மட்டும் விட்டுட்டு பெரிய மீனை வந்து இன்னொரு 10 to 15 days கழிச்சு பெரிய மீன் விடலாம். அதுக்குள்ளே நமக்கு தாமரையும் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும், இலைலாம் இந்த தண்டெல்லாம் கொஞ்சம் பெருசாயிடும். ஸோ அதனால கடிக்க முடியாது. ஸோ இப்போ நம்ம அதுதான் பண்ண போகிறோம். வாங்க போகலாம்.
கொஞ்ச நேரம் இதில் இருக்கட்டும். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வந்து நம்ம செடிகளுக்கு ஊற்றிடலாம்.
மீன் இருக்கா?
இதில் இதில் இதில். ம்.
இப்போ நம்ம தாமரையை வந்து இந்த மண்ணில் தான் வைக்க போகிறோம். ஆக்சுவலி தாமரை வந்து களிமண்ணில் தான் வைக்கணும். பட் நமக்கு வந்து களிமண் கிடைக்காததுனால நம்ம தோட்டத்துக்கு செடியெல்லாம் வைக்க யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மண்ணையே யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம இந்த தாமரையை வச்சிடலாம்.
இல்லை இல்லை, இது அப்பா. இது அப்பா சொல்லும்.
இந்த விதையும் இந்த வேறு ரெண்டுமே மண்ணில் படுற மாதிரி வச்சுப்போம்.
இருப்பா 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 இருப்பா.
லாஸ்ட் டைம் நம்ம இந்த இலை வர்றதுக்கு முன்னாடியே வச்சதுனால தான் மீனுங்க வந்து இது எல்லாத்தையும் கடிச்சிருச்சு. ஸோ அதனால தான் இந்த வாட்டி வேறு, போன வாட்டி வேருமே வரலை, இந்த வாட்டி வேரும் வந்துருச்சு. ஸோ அதனால தான் இன்னொரு 10 டேஸ் வெயிட் பண்ணி இப்போ மண்ணில் வச்சுருக்கோம். பார்ப்போம் இது எப்படி வருதுன்னு. இந்த மிஷினாவது நமக்கு சக்ஸஸ் ஆகுதா இல்லை ஃபெயிலியர் ஆகுதான்னு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, வச்சாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து தண்ணி ஊற்றிடலாம். இந்த மாதிரி தண்ணியை வந்து நம்ம டப்பு ஓரமாக விடணும். நடுவில் விட்டோம்னா மண்ணில் பட்டு ஃபுல்லாக கலங்கலாயிடும். ஸோ நம்ம இந்த மாதிரி ஓரமாக விடும்போது கலங்கள் அவ்வளோவா ஆகாது. இப்போ தண்ணி வந்து கலங்கள் இல்லாமல் நல்லா தெளிவாயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ இதில் வந்து மீனெல்லாம் விட்டுறலாம்.
அப்படியா?
நம்ம தாமரை வளர்க்கும் போது மீன் வந்து ஏன் கம்பல்சரி விடணும்னு சொல்கிறாங்கன்னா, கொசு இருக்கு இல்லையா, அது வந்து கெட்ட தண்ணியை விட நல்ல தண்ணியில தான் வந்து நிறைய முட்டையிட்டு உற்பத்தி ஆகுமா. ஸோ அதனால இந்த நல்ல தண்ணியில வந்து நமக்கு கொசு வந்துருச்சுன்னா அது நமக்கு நல்லா இருக்காது இல்லையா. ஸோ அதனால வந்து நம்ம மீனை விட்டோம்னா அந்த கொசுவோட முட்டைகள் எல்லாம் இந்த மீன் சாப்பிட்ரும். ஸோ அதுக்காக தான் நம்ம மீன் வந்து கம்பல்சரியாக விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த இலையை எடு. ஏய், இந்த இது.
எது? எல்லாம் பார்த்தியா, மண்டை அப்பா மாதிரி இருக்கு, வால் அம்மா மாதிரி இருக்கு.
இது பத்தியா ஃபுல் கருப்பு ம்.
குட்டியா? இப்போ வந்து நம்ம தாமரையை நட்டு ஒரு 2 வீக்ஸ் ஆகுது. 2 வீக்ஸ்லேயே பாருங்கள் எவ்வளோ நல்லா இலையெல்லாம் வந்திருக்கு. இந்த இலை வந்து நாளைக்கு விரிஞ்சிரும். இப்போ வந்து நம்ம தாமரை நட்டு 1.5 மாதம் ஆகுது. இந்த 1.5 மந்த்ஸில் பாருங்கள் எவ்வளோ இலைகள் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து நாளைக்கு விரிஞ்சிரும். இப்போ நம்ம வந்து விதையிலேருந்து வளர்த்ததுனால நமக்கு தாமரை பூ பூக்கிறதுக்கு ஒரு 6 மந்த்ஸ் மேலே கூட ஆகலாம். இதுவே நம்ம வந்து டியூபரில், அதாவது அந்த கிழங்கு சொன்னாலே அந்த கிழங்கு வச்சுருந்தோம்னா ஒரு 3 மந்த்ஸ்லேயே நமக்கு தாமரை பூத்துருக்கும். இப்போ நம்ம விதையிலேருந்து வளர்க்குறதுனால ஒரு 6 மந்த்ஸ் ஆகும் நமக்கு பூக்க. இதில் தாமரை பூத்ததும் நான் இதோட அப்டேட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.